விவசாய மின் இணைப்பு சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ தான். நம்ம நண்பர்கள் நிறைய பேர் வந்து நம்ம சேனல் மூலமாக கமெண்ட் மூலமாக கேட்ட ஒரு விஷயத்துக்காகவும் இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா
இந்த வீடியோவுக்காக பின்வரும் வீடியோவை பார்க்கவும். நன்றி. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எந்த வீடியோவுக்கு வந்து அதிகமாக கமெண்ட் டவுட் கேட்டிருக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து இப்போ செக் பண்ணி பார்த்துட்டு அதிலிருந்து ஒரு வீடியோ எடுத்துருக்கிறேன். நான் எடுத்து அந்த வீடியோவே வந்து உங்களுக்கு வந்து மறுபடியும் ஒரு ரிப்பீட்டாக, அதாவது அதே கண்டென்ட் அதே மேட்டர் இல்லாமல் அந்த வீடியோ சம்மந்தமாக இப்போ லேட்டஸ்ட் தகவல் என்னவோ அதை வந்து உங்களுக்கு சொல்லிடலாம், எல்லாரோட டவுட்டுக்கு அது கிளியர் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோவை எடுத்து நம்ம வந்து ரீஎடிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து இதை கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். இப்போ என்னென்னா, இப்போ இந்த வீடியோவோட டாபிக் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, விண்ணப்பித்த 90 நாட்களுக்குள் அனைவருக்கும் இலவசம் விவசாய மின் இணைப்புன்னு சொல்லி வந்து டைட்டில். அதுக்கு வந்து நிறைய கேட்டிருக்காங்க. இந்த ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபேக்கு, இது பொய், இந்த மாதிரிலாம் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு சிலர் வந்து தேவையில்லாத வார்த்தைகள் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து நமக்கு தேவையில்லை. இப்போ என்னென்னா, உண்மையிலேயே வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் உண்மையாக இருந்தால் யாருக்கு அது வந்து பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்காக மட்டும் இந்த தகவலை நான் சொல்கிறேன். என்னென்னா, அப்போது நம்ம இந்த வீடியோ போடும்போது பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட் வந்து மாறுச்சு. அதாவது வந்து இதுக்கு முன்னாடி இந்த கவர்மெண்ட் டைம் முடிஞ்சு இப்போது திமுக அரசு வந்து பொறுப்பேற்றாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 லட்சம் இலவச விவசாய மின் இணைப்பு வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தாங்க. அதில் சில ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணினாங்க. அந்த 10,000 சர்வீஸை கேன்சல் பண்ணிவிட்டு 25,000 50,000 அந்த மாதிரி வந்து அதை எல்லாம் மிங்கிள் பண்ணி குறிப்பிட்ட ஒரு இயர் வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1 லட்சம் சர்வீஸை வந்து கொடுக்கறக்கு ஏற்பாடு பண்ணாங்க. அதில் வந்து நிறைய பேர்த்துக்கு கிடச்சிது. எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு நிறைய கிடச்சிது, ஏன் எனக்கே ஒரு சர்வீஸ் கிடச்சிது. அதனால் வந்து அந்த கான்செப்ட்டுக்குள்ளே நம்ம போகணும். அது வந்து 1 லட்சம் சர்வீஸ் ப்ளஸ் அடுத்தடுத்த வருடங்கள் பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு 50,000 சர்வீஸ் கொடுத்தாங்க. இப்போ ரீசெண்டாக அந்த 50,000 சர்வீஸ் அனௌன்ஸ் பண்ணதில் வந்து ஒரு 20,000 சர்வீஸ் கொடுத்துருந்தாங்க. 30,000 சர்வீஸ் வந்து பெண்டிங் வச்சுருந்தாங்க. சில காரணங்களால் அது வச்சுருந்தாங்க. இப்போ வந்து போன ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ் வந்து வந்தது. என்னென்னா, அந்த 30,000 பெண்டிங் இருக்கிற 30,000 சர்வீஸை வந்து உடனடியாக வந்து கொடுத்து முடிக்க சொல்லி ஒரு ஆர்டர், ஒரு ஜியோ வந்து வெளியிட்டிருக்கிறதா வந்து தகவல் வந்துச்சு. இப்போ என்னென்னா, இந்த 90 நாட்களுக்குள் விண்ணப்பித்த 90 நாட்களுக்குள் 3 மாதத்துக்குள்ளே வந்து விவசாய மின் இணைப்பு சாத்தியமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு சுச்சுவேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அனௌன்ஸ் பண்ணியிருந்தப்போ ஒரு சில விஷயங்கள் வெளியே வந்தது. இப்போ என்னென்னா, இப்போ அந்த கொடுக்க சொன்ன 50,000 சர்வீஸ்லேயே வந்து 20,000 சர்வீஸோட நிறுத்திட்டாங்க. அதே மாதிரி தட்கல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நிறுத்தி வச்சுருந்தாங்க. இப்போ வரைக்கும் வந்து எனக்கு தெரிஞ்சு என்னோட இப்போ ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பணத்தை தட்கலுக்கு பணம் கட்டிட்டு இன்னும் சர்வீஸ் வாங்காமல் இருக்கிறாங்க. அது போக வந்து தட்கல் பணம் கட்டுறதுக்கு வந்து தட்கல் ஓப்பன் பண்ணாமல் இன்னும் இது வரைக்கும் வந்து ஓப்பன் ஆகாமல் அந்த மாதிரி இருக்கிறாங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இது இருக்கிறாங்க. ஒரு சில பக்கம் கம்பமெல்லாம் போட்டு எல்லாமே பண்ணிவிட்டு சர்வீஸ் கொடுக்காம இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் எந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறீங்கன்னு தெரியல.
அதனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விண்ணப்பித்த 90 நாட்களுக்குள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போதைக்கு நடைமுறையில் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதனால் வந்து நீங்கள் இந்த வீடியோ அப்போ வந்து ஒரு நிறைய நியூஸ் வரும். இப்போ வந்து 4 லட்சம் சர்வீஸ் கொடுக்குறேன்னு கவர்மெண்ட் சொல்லுவாங்க. ஆனால் வந்து அது வந்து உடனே கொடுத்துட மாட்டாங்க. ஒரு வருஷத்துக்கு அவங்களோட கெப்பாசிட்டி பொறுத்து எவ்வளோ கொடுக்க முடியும், இந்த அக்கௌண்டிங் இயரில் வந்து எவ்வளோ கொடுக்க முடியும் இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை எல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு தான் அவங்க வந்து கொடுப்பாங்க. ஒரு 4 லட்சம் சர்வீஸ் கொடுக்குறோம் அப்படின்னா உடனே எடுத்து கொடுத்துட மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் ஒரு சிஸ்டம் ஒரு ஸ்கீம் கொண்டு வரதா பிளான் பண்ணும்போது வந்து அந்த நம்ம நியூஸ் வந்து நமக்கு வெளியே வரும். அதை வச்சு நம்ம இது பண்ணோம். அப்படி வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா 100% வந்து நம்மளுக்கு அது உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியாக வரும்போது அதான் வந்து ஒரு அதிகாரப்பூர்வமாக வந்து ஆதாரப்பூர்வமாக நம்ம சொல்ல முடியும். இப்படி வர்ற நியூஸுகளை வந்து இப்படி ஸ்கீம் வந்து இருக்குதாமா அப்படிங்கிற ஒரு தகவல் வரும்போது அதை வந்து ஒரு வேளை நிறுத்தி வச்சிருக்கலாம். இந்த மாதிரி ஸ்கீம்களை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ இதை வந்து நிறுத்தி வச்சிருக்கலாம். அப்படித்தான் வந்து அன்னைக்கு இருந்தது தவிர இன்னைக்கு சூழ்நிலைக்கு தட்கல் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை நிறுத்தி வச்சிருக்கிற மாதிரி தான் இருக்குது. இது வரைக்கும் யாரும் பணம் கட்டணும்னு சர்வீஸ் வரல. பணம் கட்டுறதுக்கே வந்து ரெடியாக இருக்கிறவங்க இன்னும் பணம் கட்டலை. அப்படித்தான் வந்து எனக்கு தெரிஞ்சிருக்குது. நீங்கள் மேற்கொண்டு இதில் இந்த வீடியோவை மட்டுமே நம்பிட்டு நீங்கள் இதை எதுவுமே வந்து டெசிஷன் எடுக்க வேண்டாம் தான் நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அதனால் நீங்கள் உங்களுக்கு நேரில் இருக்கிற மின்சார வாரிய அலுவலகத்தில் போய் கண்டிப்பாக கேளுங்க. நான் சொல்கிற செய்தி வந்து ஜியோ காப்பியை அட்டாச் பண்ணி உங்களுக்கு வீடியோலேயே டிஸ்பிளே பண்ணியிருந்தாலும் நீங்கள் உங்களோட சந்தேகத்தை வந்து இபி ஆஃபீஸில் கேட்டுக்கிறதா வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு வந்து இதை மட்டுமே பார்த்துட்டு நீ அங்கே போய் ஒரு ஒன்றும் இல்லை, நானே வந்து கேட்டிருக்கிறேன். இப்போ எனக்கு வந்து சர்வீஸ் இந்த 1 லட்சம் சர்வீஸ் கொடுக்குறப்போ ஒரு மாதம் வித்தியாசத்தில் அந்த சர்வீஸ் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு, அந்த டேட் க்ளோஸ் ஆயிடுச்சு. நான் போய் கேட்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இபி ஆஃபீஸில் என்னங்கிறாங்கன்னா எனக்கு பிரான்ச் ஆஃபீஸில் ஒரு தகவல் சொல்கிறாங்க, ஹெட்டில் வந்து ஒரு தகவல் சொல்கிறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மெயின் இபி ஆஃபீஸில் உங்களுக்கு எது மெயின் ஆஃபீஸோ அங்கே போய் வந்து சந்தேகத்தை கேட்டுக்கிறது நல்லது. எப்படியும் கூடிய சீக்கிரம் வந்து அடுத்த எலெக்ஷனுக்குள்ளே கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயங்கள் வரும், தட்கலை பொறுத்தளவு நடக்கும். அதே மாதிரி பெண்டிங் இருக்கிற சர்வீஸும் கொடுக்குறக்கு முயற்சிகள் வரலாம். இந்த 90 நாட்களுக்குள் இலவச மின் இணைப்பு அப்படிங்கிறது வந்து ஒருவேளை இதையெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு கூட அந்த சிஸ்டம் வரலாம். அது அதிகாரப்பூர்வமாக வந்ததுக்கப்புறம் நான் மறுபடியும் வந்து இந்த வீடியோலேயே வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதனால் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் வந்து திட்டுறதோ அப்படி இல்லையே அப்படிங்கிறதோ வேண்டாம். அதாவது என்னென்னா ஒரு தகவல் தெரிஞ்சதுன்னா ஒரு ஷேர் பண்ணுறது தான், ஒரு ஷேர் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறோம். ஆனால் வந்து அதில் உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத சப்போஸ் அது வந்து இல்லை அப்படின்னு வந்து ஒரு மறுப்பு வரும்போது பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து அது இல்லை, அந்த இது வந்து ஒரு பொய்யான தகவல் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடலாம். ஏன்னா எந்த மாதிரி விஷயங்களுமே வந்து ஒரு அதிகாரப்பூர்வமாக வரல. அதனால் அதை பொய்ன்னு சொல்ல முடியல, உண்மைன்னு சொல்ல வந்து இது பண்ண முடியல. அதனால் வந்து உங்களோட சந்தேகங்கள் வந்து இபி ஆஃபீஸில் இதில் வீடியோ பார்த்தாலும் பரவாயில்ல, நிறைய யூடியூப் சேனல் இருக்குது பாருங்கள். ஆனாலும் வந்து நீங்கள் இபி ஆஃபீஸில் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் முடிவெடுங்க அப்படிங்கிறத நான் என்னோட வேண்டுகோள். மீண்டும் மறுபடியும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.